யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த அமைப்பின் தலைவர் நடராஜன் சுப்பிரமணியம் அவர்களே, செயலாளர் சாந்தி அவர்களே, நிதிக்கு பொறுப்பு வகிக்கும் மனோகரன் அவர்களே மற்றும் இந்த செயற்குழுவின் உறுப்பினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பல்கலைக்கழகத்தின் ஒரு பழைய மாணவர்கள் என்ற முறையில் நீங்கள் பல்கலைக்கழக கல்வியை முடித்து வாழ்க்கையின் பல சவால்களை சந்தித்து இன்று தாங்கள் பயின்ற ஒரு பல்கலைக்கழகத்தின் பெயரால் இந்த அமைப்பை நடத்த முன்வந்திருப்பதும், இந்த அமைப்பு ஒரு நேர்மையான சரியான வழியிலே செல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இது திரண்டிருப்பதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்கள் என்ற முறையில் பல்கலைக்கழக கல்வியின் நோக்கங்கள் குறித்து சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கடந்த 50 ஆண்டு காலத்தில் கல்வியினுடைய நோக்கங்களிலே, அதனுடைய திசை வழிகளிலே பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. 19ஆம் நூற்றாண்டின் இங்கே இங்கிலாந்தின் அல்லது மேலை நாடுகளின் பல்கலைக்கழக கல்வி நோக்கம் வேறாக இருந்தது. இன்று கடந்த 50 ஆண்டுகளில் இந்த பல்கலைக்கல்வியினுடைய நோக்கம் முற்றிலுமாக மாறியிருக்கிறது. அதை அந்த பழைய காலத்தில் நிலவிய பல்கலைக்கழகத்தினுடைய கல்வி நோக்கம் ஒரு விதமான ஹியூமனிஸ்டிக் ஸ்கூல் ஆஃப் தாட் என்று கூறலாம். ஒரு மனிதாபிமானம் சார்ந்த பண்புகளை வளர்க்கின்ற ஒரு கல்வி நோக்கமாக அது இருந்தது. குறிப்பாக மேலை நாட்டு பல்கலைக்கழகங்களிலே மெய்யியல், ஃபிலாசபி, கிரீக், லத்தீன், மேத்தமேட்டிக்ஸ் போன்ற இந்த பாடங்கள் தான் படிப்பதற்குரிய பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய பாடங்களாக இவை கருதப்பட்டன. இந்த மெடிசின் பல்கலைக்கழகத்தில் உள்ள பாடமாக ஒருபோதுமே கருதப்பட்டது கிடையாது. அது அவங்க நினைச்சாங்களா, அது ஒரு டெக்னிக்கலான சமாச்சாரம், அது பல்கலைக்கழகத்தில் படிப்பிக்க வேண்டிய ஒரு கல்வித்துறை அல்ல என்று அவர்கள் கருதினார்கள். ஃபிலோசபி போன்ற பாடங்கள் மிகுந்த முக்கியத்துவம் உடையவையாக இருந்தன. அதற்கு ஒரு வேளை அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவ நிறுவனங்களே இந்த பல்கலைக்கழகங்களை நடத்தினதால் மத்திய காலத்திலும் சரி, 19ஆம் நூற்றாண்டிலும் சரி, பல்கலைக்கழக கல்வி என்பது மேலை நாடுகளிலே ஒரு உன்னதமான ஒரு கிறிஸ்டியன் ஜென்டில்மனை, கிறிஸ்தவ நெறிப்படி வாழ்கின்ற ஒரு உத்தமமான மனிதனை உருவாக்குவது தான் பல்கலைக்கழகத்தினுடைய கல்வியினுடைய போதனையாக இருந்தது. ஆனால் இன்று இந்த மனிதாபிமானம், மனித மாண்புகள், உயர்ந்த பண்புகள் ஆகியவற்றை வளர்க்கின்ற ஒரு நல்ல பிரஜையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு கல்விக்கு மாற்றாக இன்று இந்த 50 ஆண்டு காலத்தில் இன்று நாங்கள் சந்தை நிலவரங்கள், உலக மார்க்கெட், குளோபலைஸ்டு எக்கனாமி, உலகளாவிய இந்த பொருளாதார அமைப்பிற்கு அதை ஒட்டிய இலக்காக கல்வித்துறையினுடைய இலக்குகள் சுருங்கி கொண்டு வந்து விட்டன. கூடி கூடி போனால் ஒரு பிரைவேட் செக்டரில், தனியார் துறையிலே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பதவிகளை வகிப்பதற்கு தகுதியானவர்களாக பல்கலைக்கழக மாணவர்களை மாற்றுவதுதான் இன்றைய பல்கலைக்கழக கல்வி நோக்கமாக இருக்கிறது. அது கிட்டத்தட்ட மிக அண்மை காலத்தில் ஸ்ரீலங்கா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஐ சார்ந்தவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அதிலே கூறுகிறார்கள், இந்த பல்கலைக்கழகத்து கல்வி, அவர்கள் ரெண்டு விஷயங்களை கூறினார்கள். ஒன்று ஷிஃப்ட் டு இங்கிலீஷ், ஆங்கில மொழிக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் மாற வேண்டும் என்பது ஒரு விஷயம். மற்றது ஐடி போன்ற ஒரு யூஸ்ஃபுல் நாலேஜ் என்று அவர்கள் கூறினார்கள். பயனுள்ள கல்வி, பயனுள்ள அறிவை நீங்கள் போதிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறிய போது, இந்த யூஸ்ஃபுல் நாலேஜ் எங்கிருந்து வந்தது என்றால் யூஸ்லெஸ் நாலேஜிலிருந்து வருகிறது. யூஸ்லெஸ் நாலேஜ் எங்கிருந்து அவர்கள் பெற்றார்கள் என்றால், இந்த கலைப்பீடங்கள், ஃபிலாசபி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், தமிழ், இந்து நாகரிகம், வரலாறு, இது போன்ற பாடங்கள் வந்து யூஸ்லெஸ் நாலேஜ் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இது பயனற்றது. எனவே பயனுள்ள கல்வி எது என்றால் ஐடிஐ படி, மெடிசனை படி, இன்ஜினியரிங் படி, இதுதான் பயனுள்ள கல்வி. இது வந்து என்ன நடக்கிறது என்றால், இன்று பல்கலைக்கழகங்களிலே இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸாக, நிர்வாகிகளாக, பிரைவேட் செக்டரிலே உத்தியோகம் பெறக்கூடியவர்களாக பல்கலைக்கழக மாணவர்களை மாற்றுவது மட்டும்தான் இந்த கல்வியின் நோக்கமாக சுருங்கி போனது. இந்த கல்வியின் மிகப்பெரிய அவலம். இது அண்மையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மோட்டோ விஷன் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உலக சந்தைக்கு ஏற்ப மாணவர்களை அதற்கு தயாராக்குவதுதான் எங்களுடைய கல்வி நோக்கம் என்று. இது ஒரு அவலமான கட்டத்தை குறித்து நிற்கிறது. நாங்கள் இந்த தனியார் துறை வங்கிகளிலும் தனியார் துறை நிறுவனங்களிலும் நிர்வாகிகளை உருவாக்குவதற்காக ஒரு பல்கலைக்கழகம் உருவாவதில்லை.
அந்த பல்கலைக்கழக கல்வியின் நோக்கம் மிக மிக வேறானது. இது இந்த போக்கு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் என்று கூறுகிறோம். இந்த கல்வி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கிறது. ஒரு பதவியை பெறுவதற்கு, ஒரு நிர்வாக அந்தஸ்தை பெறுவதற்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருப்பதால் இந்த கல்வி கோட்பாட்டினை நாங்கள் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் தாட் என்று நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் மிக அண்மையில் யுனெஸ்கோ வெளியிட்ட ஒரு அறிக்கை இந்த பல்கலைக்கழகங்களுடைய கல்வியின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மார்க்கெட் நிலவரம் மட்டும் போதாது, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு முக்கியமானது, அது மிக மிக அவசியமானது என்றவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரு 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 highlighting or developing or focusing more on the mental ஒரு ரிகர், மென்டல் ஸ்ட்ராங்னஸ், ஒரு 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 அந்த கிரிட்டிசிசம், ஒரு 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 நெருக்கடியான கட்டத்தில் நீங்கள் எத்தகைய முடிவை எடுக்கிறீர்கள், எவ்வாறு ஃபோக்கஸ் பண்ணுகிறீர்கள், எதிராளியினுடைய கருத்துக்களை நீங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் அல்லது அதை எவ்வாறு அதிலிருந்து வேறுபடுகிறீர்கள், அவருடைய கருத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா என்ற அந்த ப்ராப்ளம் சால்விங், பிரச்சனையை தீர்க்கின்ற ஒரு கல்வி முறை நமக்கு அவசியம் என்பதை இந்த யுனெஸ்கோ அறிக்கை மிக அண்மையில் வலியுறுத்தி இருக்கிறது. எனவே இந்த கல்வி நோக்கம் என்பது வெறும் விவரங்களை படிப்பது. ஒரு சில விவரங்களை நீங்கள் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த 4 ஆண்டு காலத்தில் பயின்ற பல விஷயங்களை நீங்கள் மறந்திருப்பீர்கள். சிலது கொஞ்சம் நன்றாக நினைவிருக்கும், பலது முற்றாகவே மறந்து போயிருப்பீர்கள். ஆனால் கல்வி என்பது அந்த விவரங்கள் அல்ல, அந்த டேட்டாக்கள் அல்ல, அந்த நாலேஜ் அல்ல. அதற்கூடாக ஒரு பிரச்சனையை எவ்வாறு நாம் அணுகுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. எவ்வாறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறோம் என்பது. இது கிரிட்டிசிசம், விமர்சனங்களை நீங்கள் எவ்வாறு எதிர்க்கிறீர்கள், இது இன்றைய நிலையில் நமக்கு மிக மிக அவசியமானது. அந்த வகையில் நமது இந்த கல்வி நோக்கம் என்றது மட்டுமல்ல, சமகால வாழ்க்கையில் நாங்கள் மற்ற மனிதரை மதித்து நடக்கிறோம் என்பது, மற்றவர்களின் கருத்தை நாங்கள் எவ்வளவு தூரம் செவிமடுக்கிறோம் என்ற அந்த அடிப்படையிலிருந்து அது பெறப்படுகிறது. ஆனால் இன்று பல்கலைக்கழகங்களிலே ஒரு கான்ஃப்ரன்டேஷன் இருக்கிறது. There is no conversation. இப்போ மிக அண்மையில் அல்ல, போன மாதத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் 19 மாணவர்கள், சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், புதிதாக வந்த ஃப்ரெஷ் புதிய ஆண்டு மாணவர்களை பகடிவதை ரகிங் செய்ததன் மூலம் 19 பேரை கோப்பாய் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது டிடைன் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீது மிக கடுமையான தண்டனையை பல்கலைக்கழக ஒழுக்காற்று நடவடிக்கையாளர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தை இறந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. பேராதனை பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் குழந்தை மாடியிலிருந்து விழுந்து இந்த பகடிவதை தாங்க முடியாமல் இறந்து போயிருக்கிறார். இந்த அவலம் ஒரு 16 பேர் புதிதாக ஆட்டுக்குட்டிகளைப் போல வருகின்ற இந்த மாணவர்களை ஒரு தனி வீட்டிற்கு கொண்டு சென்று 16 பையன்கள் டார்ச்சர் பண்ணியிருக்கிறார்கள் என்றால் இது இது எந்த இந்த இந்த மனித வதையை எவ்வாறு நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது? பல்கலைக்கழகம் எதனை போதிக்கிறது என்று என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அது இந்த மாதத்தில் நடந்திருக்கிறது. இன்றும் அவர்கள் டிடெயின் பண்ணப்பட்டிருக்கிறார்கள், விளக்கமறியலிலே இருக்கிறார்கள். எனவே இன்று இந்த வன்முறை இன்னும் ஒரு பல்கலைக்கழகத்தில், இலங்கை பல்கலைக்கழகம் ஒன்றிலே 2 பகுதி மாணவர்களுக்கு சண்டை நடைபெற்ற போது ஒரு கம்ப்யூட்டரில் அடித்து ஒரு மாணவன் கொல்லப்பட்டிருக்கிறார். இவ்வளவு வயலன்ஸ், இவ்வளவு வன்முறை. இந்த பல்கலைக்கழகம் ஒரு கிரீம், ஒரு சமூகத்தின் உயர்ந்த கல்வியை நோக்கி வருகின்ற மாணவர்கள் இவ்வளவு ஒரு கொலை செய்கின்ற கொலை பாதகர்களாக இருக்கிறார்கள் என்றால் இந்த கல்வியின் நோக்கம் பாழாகி இருக்கிறது என்று தான் அர்த்தம். அந்த வகையில் தான் இந்த மற்ற மனிதர்களை மதிப்பது, மனித மாண்பினை போதிப்பது பல்கலைக்கழகத்தினுடைய நோக்கமாக அமைய வேண்டும். அத்தகைய மிக உன்னதமான கல்விமான்கள் யாழ் பல்கலைக்கழகத்தை அலங்கரித்து சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு மகிழ்ச்சி தருகின்ற விஷயம். அந்த வகையில் பேராசிரியர் கைலாசபதி, பேராசிரியர் வித்யானந்தன் போன்றோர், பேராசிரியர் இந்திரபாலா போன்றோர், சுஜரித்த கம்லத் போன்ற பேராசிரியர்களின் காலத்திலே பணியாற்றிய என்னுடைய காலம் ஒரு மிக உன்னதமான ஒரு கணாக்காலம் என்று தான் கூற வேண்டும். அத்தகைய உன்னத ஆளுமைகள் தான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு மாண்பு சேர்ப்பவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் இந்த மென்டல் டஃப்னஸை உருவாக்குவது, உங்களுடைய செல்ஃப் நாலேஜை உருவாக்குவது, நீங்கள் யார், உங்களுடைய தீர்மானங்களை நீங்கள் எவ்வாறு நிறைவேற்றுகிறீர்கள் என்பது மிக மிக அவசியமான விஷயம். அந்த வகையில் ஒரு ரீசன், ஒரு டிபேட், ஒரு அது பல்கலைக்கழகத்தில் மட்டுமென்றல்ல, சாதாரண வாழ்க்கை நடைமுறைகளிலும் கூட நீங்கள் ஒரு மற்றவரை மதிக்க பழகுவதும் மற்றவர்களின் கருத்தை கேட்க பழகுவதும் மிக மிக அவசியமானதாகும். நீங்கள் ஒரு பதவியில் இருப்பவர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் ஒன்றும் வத்திக்கான் போப்பாண்டவர் அல்ல, காலா காலத்திற்கு ஒரு பதவியில் இருப்பதற்கு. அந்த பதவியில் இருக்கிற ஒரு காரணத்திற்காக நீங்கள் ஒரு கேள்வி எழுந்தால் அதை புறக்கணிப்பதும் அல்லது அவரை முற்றாக அந்த பதவியிலிருந்து நீக்குவதும் இந்த அரசியல் உலகத்திலே நடக்கிற அவலம். அது அது பல்கலைக்கழகத்திற்குள் வர வேண்டாம். பல்கலைக்கழக அமைப்புகளிலே அந்த சிந்தனை வர வேண்டாம். நீங்கள் மாற்று கருத்து ஒன்று உருவாகுமானால், உங்களுடைய கருத்திற்கு எதிராக ஒருவர் ஒரு கருத்தை வைப்பாராக இருந்தால் அந்த கருத்தை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அந்த கருத்தை எதிர்கொள்ளும் போது நமது கருத்து பலவீனமாக இருந்தால் அந்த பலவீனம் கரைந்து போகிறது என்பதால் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம் கருத்து இன்னொரு கருத்தால் வெல்லப்படும் போது நாம் மேலும் பலம் பெறுகிறோம் என்பதாலும் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதுதான் கருத்துலக நாகரிகம். ஆனால் ஒரு கருத்தை முற்றாக நிராகரிப்பதும் அதை அசட்டை செய்வதும் உகந்ததாகாது. அது ஜனநாயகத்தின் அடிப்படை கூறுகளுக்கு எதிரானது. எனவே இது ஒரு பல்கலைக்கழக அமைப்பிற்குள் மட்டுமல்ல, சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையிலும் நாம் இதை கடைபிடிக்க வேண்டும். இத்தகைய அதிகாரங்களை தங்கள் கையில் வைத்திருப்பவர்கள், அதிகார லகான்கள் தங்கள் கைகளிலே இருக்கிறது என்ற காரணத்திற்காக இன்று நடைபெறுகின்ற உலக அரசியலிலே ட்ரம்பிலிருந்து, இந்த புட்டினிலிருந்து, மோடியிலிருந்து சகல அயோக்கியர்கள் தான் இந்த அரசியலிலே இந்த அதிகாரங்களை கைகளில் வைத்திருக்கிறார்கள் என்பது என்றால் அது நம் மத்தியில் அது அவ்வாறு நுழையக்கூடாது. மற்றவர்களை மதிக்க நாம் பழக வேண்டும். கொலை செய்தவர்களுக்கு கூட அவர் ஏன் அதை செய்தார் என்று விளக்கம் கூடுவதற்கு நீதிமன்றம் இடம் தருகிறது. எனவே ஏதாவது நாம் சரியாக இருக்கிறோமா என்று நாம் ஒவ்வொரு முறையும் நாம் எம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு உரைகள் தான் மற்றவர்கள் நம்மை பற்றி எத்தகைய கருத்துக்களை கூறுகிறார்கள், அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது தானா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதில் உண்மை இருக்குமானால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமது கருத்துக்கள் பலவீனமாக இருக்குமாக இருந்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அந்த கருத்து விஷமத்தனமானது என்றால் அதை நிராகரிக்கக்கூடிய தெம்பு நமக்கு இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. அடங்கி போவதும் மடங்கி போவதும் கனெக்ஷன்ஸ் வளமானவர்கள் என்ற அந்த பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், எனவே அவர்கள் சொல்வது சரி, அவர்களுக்கு அடங்கி போவது சரியானது என்ற ஒரு கருத்தை ஒருபோதும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. சாக்ரடீஸ் ஒரு மிக 2000 வருஷங்களுக்கு முன்னால் அவன் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார்கள். இந்த குற்றங்களை நீ ஏற்றுக்கொள், உனக்கு மரண தண்டனையிலிருந்து நாங்கள் விலக்களிக்கிறோம் என்று சொன்னபோது அவன், நான் 100 முறை சாக தயாராக இருக்கிறேன், ஆனால் நான் கொண்டிருக்கிற கருத்து சரியானது தான் என்பதற்காக தன் உயிரை மாய்த்த ஒரு மிகப்பெரிய சிந்தனை சிற்பியை நாம் வரலாற்றிலே காண்கிறோம். இந்த நேர்மை, உண்மையை எடுத்து சொல்லுகின்ற நேர்மை, அதிகாரத்திற்கு பயப்படாத ஒரு துணிச்சல் நம் போன்றவர்கள் மத்தியில் கட்டாயம் கிளைவிட்டு பெருக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கு நான் கூறுவது அறிவுரை அல்ல, இது ஒரு கருத்து பரிமாற்றமும் பரிவர்த்தனையும் தான். இத்தகைய கருத்தை பகிர்ந்து கொள்வது இந்த சந்தர்ப்பத்தில் நல்லதாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அந்த வகையில் இந்த அவையில் உங்களோடு இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. உங்களுடைய இந்த இனிய முகங்களை, இந்த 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 அளவு என்பது நம் மனதை சிதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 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 பெரும்பான்மை என்ற காரணமோ அல்லது சிறிய அளவு என்பதோ அல்ல. தரத்தினில், மாண்பினில், நேர்மையில் சரியாக நாம் இருக்கிறோம் என்ற ஒன்றுதான் நம்மை வழி நடத்தி செல்ல வேண்டிய ஒரு நெறிமுறையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த உரைக்கு முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.